தைப்பொங்கல் தமிழர் திருநாளாம் தைப்பொங்கலை வந்து கொண்டாட இருக்கின்றோம். mattupongal வந்து தைப்பொங்கலுக்கு மறுநாள் mattupongal கொண்டாடுறோம். அதை வந்து பட்டி பொங்கல்னு கூட கிராமங்களில் சொல்கிறது வழக்கம். அன்றைக்கி வந்து விவசாயிகள் வந்து வருடம் முழுவதும் தனக்கு உழைத்த அந்த மாடுகளை, அது பசுமாடாக இருந்தாலும் சரி, காளை மாடாக இருந்தாலும் சரி, கன்றுகளாக இருந்தாலும் சரி, அனைத்தையும் அன்னைக்கு குளிப்பாட்டி அதற்கு வந்து நல்ல குங்கு குங்குமம் வச்சு பொட்டு வச்சு அதற்கு மா மாலைகள் போட்டு அந்த தொழுவத்தையும் நல்ல முறையில் சுத்தம் பண்ணி அதை சாணம் போட்டு மொழுகி அங்கே வந்து சாமி கும்பிடுவாங்க. pongal வச்சு சாமி கும்பிடுவாங்க. அது அந்த mattupongal அன்றைக்கி வைக்கக்கூடிய பொங்கலை வந்து மாடுகளுக்கு அதிகமாக வச்சிடுறாங்க. ஆமாம், மா அந்த pongal மற்றும் பழங்கள் மற்ற எல்லாத்தையுமே நிறைய அன்றைக்கி, ஏன்னா அது வருஷம் பூரா நமக்கு உதவி செஞ்சது. ஸோ அதனால் அது நல்லா சாப்பிடணும் அப்படின்னு நினச்சி pongal பழங்கள் இதெல்லாம் நிறைய வச்சுருவாங்க. ஸோ இது வைக்கிறதுனால என்ன ஆகுது அப்படின்னா மாடுகளுக்கு வந்து செரிமான பிரச்சனை ஏற்பட்டு விடும். எப்படின்னா வா மாடு வந்து வயிறு உபுசமாயிரும். ஸோ வயிறு அந்த உபுசம் அப்படிங்கிறங்கும்போது என்ன ஆகுதுன்னா மாடு மூச்சு விட திணறும். உடனடியாக நம்ம வந்து கால்நடை உதவி மருத்துவரை கூப்பிட்டு இதற்கு நாம் சரியான முறையில் சிகிச்சை எடுக்கவில்லை என்றால் கால்நடைகளுக்கு உயிரிழப்பு ஏற்படக்கூடிய ஒரு வாய்ப்புகளும் உருவாகும். ஆகவே அந்த mattupongal அன்னைக்கு விவசாயிகள் வந்து pongal தயவுசெய்து அதிகமாக வைக்கக்கூடாது. ஏன்னா நீங்கள் நன்றி செலுத்துறதை வேறு வகையில் நீங்கள் செலுத்தலாம். அதுக்கு வந்து இன்னும் நல்லா அலங்காரம் பண்ணுங்கள், என்னென்ன செய்யணுமோ தாராளமாக செய்யுங்க. ஆனால் இந்த உணவு இதுகளில் மட்டும் குறிப்பாக அந்த pongal இதுகளை வந்து ஒரு அளவாக கொடுத்துக்குங்க. மாட்டுகளுக்கு மட்டும் இல்லை, சில சமயம் ஆடுகளுக்கும் கூட கொண்டு போய் நிறைய கொடுக்குறாங்க. கொடுக்கக்கூடாது, நிறைய கொடுக்கக்கூடாது. ஒரு இதுக்காக அன்றைக்கி நம்ம ஒரு சாஸ்திரம் சம்பிரதாயங்கிறாங்களா அந்த கணக்கில் வந்து நம்ம அதற்கு கொஞ்சம் போல் pongal கொடுத்தா போதுமானது. இப்போ இந்த கால்நடைகளை வந்து அலங்காரம் பண்ணும்போது விவசாயிகள் சில சமயங்கள் என்ன பண்ணுறாங்கன்னா நிறைய அலங்காரம் பண்ணணுங்கிறக்காக அதன் மீது வந்து ரசாயன பொடிகள், ஸ்ப்ரே இந்த மாதிரிலாம் கொஞ்சம் யூஸ் பண்ணுறாங்க. தயவுசெய்து அதையெல்லாம் வந்து நீங்கள் பயன்படுத்தாதீங்க. ஏன்னா வந்து அந்த ரசாயன பொருட்கள் வந்து மாட்டினுடைய உடம்பில் புகும் பொழுது எதிர்மறையான விளைவுகளை ஏற்படுத்தும். தேவையில்லாமல் அந்த கால்நடைகளுக்கு வந்து உடல் நலத்தை பாதிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படும். ஆகவே அதுபோன்று ரசாயனங்கள் கலந்த எந்த ஒரு கலர் பொடிகளையோ அல்லது ஸ்ப்ரே போன்ற ஐட்டங்களையோ பயன்படுத்தக்கூடாது என்றும் கேட்டுக்கொள்கிறோம். இப்போ வந்து ஏன்னா climate வந்து ரொம்ப சில் climate, அதாவது பனி ரொம்ப அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருந்து கொண்டு இருக்கிறது. இந்த சூழ்நிலையில் வந்து ரொம்ப நேரம் கொண்டு போய், ஏன்னா சில இடங்களில் வந்து பெரும்பாலும் வந்து கால்நடை வீட்டிலேயே குளிப்பாட்டிக்கிறாங்க. சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு கம்மாய்க்கு ஓட்டிகிட்டு போவாங்க. நிறைய நேரம் மாடுகளை வந்து தண்ணியில் இருக்க வச்சு இது பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி நிறைய நேரங்களில் இருக்க வைக்க வேண்டிய அவசியம் கிடையாது. ஒரு நம்ம கொண்டு போனோம்னா மாட்டை குளிப்பாட்டிட்டு உடனே கரையேற்றிக்கிறது தான் நல்லது. ஏன்னா நிறைய நேரங்கள் இருக்கும்போது ஏற்கனவே அங்கே பனி அந்த தண்ணியில் விழுந்து சில் ரொம்ப ஓவர் சில்லாயிரும். ஸோ அந்த கட்டத்தில் வந்து என்ன ஆகுதுன்னா அந்த தண்ணியில் ரொம்ப நேரம் நிற்கும்போது கால்நடைகளுக்கு நுரையீரல் சம்மந்தப்பட்ட சில பிரச்சனைகளும் ஏற்படலாம். ஆகவே கூடுமான வரையில் அவர்கள் எவ்வளவு விரைவில் அந்த மாடுகளை சுத்தம் செய்ய முடியுமோ அவ்வளவு விரைவில் அந்த மாடுகளை சுத்தம் செய்து கரைக்கு கொண்டு வந்து விடுவது நல்லது என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். மாட்டுப் பொங்கலை வந்து விவசாயிகள் அனைவரும் மகிழ்வோடு கால்நடைகளின் நலமும் பேணி நம்முடைய நலத்தையும் பேணி சிறப்போடு கொண்டாட வேண்டும் என்று கால்நடை பராமரிப்புத்துறை சார்பாக உங்கள் எல்லோரையும் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.